மாணவ நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் நம்ம பார்க்க போறது இந்தியாவுல விளையாட்டுத்துறைக்கு வழங்கப்படும் உயரிய விருது. சரிங்களா? அந்த விருதின் பெயர் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா தயான் சந்த் கேல் ரத்னா விருது. ஓகேவா? இந்த விருது முதல் முறையாக எந்த ஆண்டு வழங்கப்பட்டது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி இரண்டாம் ஆண்டு அன்று வழங்கப்பட்டது. சரிங்களா? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்று தொண்ணூத்தி இரண்டு அந்த காலகட்டத்திற்காக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி இரண்டாம் ஆண்டு அன்று இந்த விருது முதல் முறையாக வழங்கப்பட்டது. யாருக்கு அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா நம்முடைய தமிழ்நாட்டை சேர்ந்த இந்தியாவின் முதல் கிராண்ட் மாஸ்டரான விஸ்வநாதன் ஆனந்த் அவர்களுக்கு இந்த விருது வழங்கப்பட்டது. சரிங்களா? அந்த விருது ஆரம்ப காலங்கள்ல என்ன பேர்ல வழங்கப்பட்டது அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா ராஜீவ் காந்தி கேல் ரத்னா விருது அப்படிங்கிற பேர்ல தான் அந்த விருது வழங்கப்பட்டு வந்தது. அதனைத் தொடர்ந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றாம் ஆண்டு முதல் இந்தியாவுல ஹாக்கி போட்டியில் உலக சாதனைகள், பல்வேறு ஒலிம்பிக் போட்டிகளை இந்தியா தங்கப்பதக்கங்களை வென்று வெல்லும் போது இந்திய அணியில் வழிநடத்தி சென்றவர் அப்படிங்கிற பல்வேறு சாதனை படைத்த மேஜர் தயான்சந்த் அவர்கள் பெயர்ல தற்போது கேல் ரத்னா விருது வழங்கப்பட்டு வருகிறது. எந்த ஆண்டு முதல்? இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றாம் ஆண்டு முதல் இந்தியாவில் விளையாட்டுத்துறைக்கு வழங்கப்படும் உயரிய விருது என்ன பேர்ல கொடுக்குறாங்க? மேஜர் தயான்சந்த் கேல் ரத்னா விருது. சரிங்களா? இந்த விருதானது ஒவ்வொரு ஆண்டுகளிலும் பார்த்தீங்கன்னா விளையாட்டுத் துறையில் சாதிக்கும் பல்வேறு நபர்களுக்கு வழங்கப்பட்டு வரும் முக்கியமான ஒரு விருது. இந்த விருதில் தேர்ந்தெடுக்கப்பட்ட நபர்களுக்கு இருபத்தி ஐந்து லட்சம் ரூபாய் பரிசு தொகையா வழங்கப்படுகிறது.